அந்தியூர் அருகே தனியார் வேளாண் கல்லூரி மாணவிகள் விவசாயிகளுக்கு செயல்முறை விளக்கம் அளித்தனர். ஈரோடு மாவட்டம் ஜே கே கே முனிராஜா வேளாண் அறிவியல் கல்லூரியின் இறுதி ஆண்டு மாணவி புவன பிரீத்தி தலைமையில் மாணவிகள் அகல்யா, அம்ரிதா, அர்ச்சனா, ஆத்மிகா, பாவனா, பூபனா, புவனா, புவன பிரீத்தி, கல்பனா ஆகிய மாணவிகள் ஊரக வேளாண் அனுபவ பயிற்சி திட்டத்தின் கீழ் ஈரோடு மாவட்டம் அம்மாப்பேட்டை ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பட்லூரில் பாதுகாப்பான முறையில் ரசாயனங்களை பயன்படுத்தும் முறைகளை செயல்முறை விளக்கமாகவும் வேளாண் கடன் அட்டை பற்றிய விழிப்புணர்வையும் ஏற்படுத்தினர். இதில் பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லி, உரங்கள் போன்ற ரசாயனங்களால் ஏற்படும் அபாயங்களை குறைப்பதற்காக கையுறைகள், கண்ணாடிகள், முகக்கவசம், சுவாச கருவி, நீண்ட கை உடைய ஆடை மற்றும் மூடிய கால் காலணிகள் ஆகியவைகளை பயன்படுத்த வேண்டும். பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்திய உடனேயே ஆடைகளை மாற்றி கைகளை கழுவவும். மேலும் வேளாண் கடன் அட்டை, கிசான் கிரெடிட் கார்டு விவசாயிகளுக்கு குறுகிய கால கடன் பெறுவதற்காக இந்திய அரசால் கொண்டு வரப்பட்டதாகவும் மிகவும் குறைந்த வட்டியில் விவசாயிகளுக்கு கடன் வழங்கப்படுகிறது. இந்த அட்டையினால் ஏற்படும் பலன்கள், கடன் பெறுவதற்கான தகுதி மற்றும் விண்ணப்பிக்கும் முறை பற்றி விவசாயிகளுக்கு மாணவிகள் விளக்கினர்.
வணக்கம். நாங்கள் ஜே கே கே முனிராஜா வேளாண் அறிவியல் கல்லூரியின் இறுதியாண்டு மாணவிகள்.
இந்நிகழ்வில் விவசாயிகள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர் மற்றும் அவர்களின் சந்தேகத்தை தீர்த்தனர்.
நாங்கள் ஊரக வேளாண் அனுபவ பயிற்சி திட்டத்தின் வாயிலாக இன்று இந்த கிராம மக்களுக்கு வந்து பாதுகாப்பான முறையில் ரசாயனங்களை பயன்படுத்தும் முறையில் செயல் விளக்கமாக பண்ணி காட்ட வந்திருக்கோம்.
அப்படி வந்து நம்ம ரசாயனங்களை வந்து பயன்படுத்தும் போது இதே மாதிரி வந்து கண்ணாடி, முகக்கவசம், முழு நீளமுடைய வந்து சட்டை, அது மட்டும் இல்லாமல் கைக்கு வந்து கையுறை, அது மட்டும் இல்லாமல் கால்களே வந்து கவர் பண்ணுற மாதிரி ஷூ அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம மருந்து அடிக்கும்போது பக்கத்தில் வந்து ஆடோ மாடோ அந்த மாதிரி எந்த இதுவும் வந்து நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடாது, ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் மருந்து அடித்ததுக்கப்புறம் வந்து உங்கள் கையை வந்து சுத்தமாக கழுவிடுங்க. கழுவிட்டு தான் நீங்கள் வந்து அடுத்து சாப்பிட போகிறது எதுனாலும் போங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து குளிச்சிருங்க. அது மட்டும் மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து மருந்து அடித்ததுக்கப்புறம் வந்து இதே மாதிரி வந்து பாட்டில்லாம் உங்களுக்கு எம்டியாக இருக்கும்ல, இது வந்து மிச்சம் ஏதாவது மருந்து இருந்துச்சுன்னா.
ஆனால் களைக்கொல்லி, பூச்சி மருந்து போன்றவற்றை அடிக்கும்போது நீங்கள் பின்புறமாக நடந்து தான் அடிக்கணும். ஏனென்றால் அது நேரடியாக நம்ம மேலே படாமல் இருக்கிறதுக்காக. காற்றுக்கு எதிர் திசையில் எப்போதுமே மருந்து அடிக்கக்கூடாது. காற்றடிக்கிற திசையில் தான் நம்ம வந்து மருந்து அடிக்க வேண்டும். இது போன்ற பாதுகாப்பான முறைகளை பயன்படுத்தி மருந்தடிங்க.